Hello friends, welcome to womenscafe. இன்றைக்கி நான் என்ன ஷேர் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ போன ஆடிவெள்ளி முதல் வாரம் வந்து எப்படி நம்ம வீட்டில் பூஜை பண்ணியிருந்தேன் அப்படிங்கிற வீடியோ தான் நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம பூஜை பண்ணுறது ரொம்பவே வந்து நல்லது. ஸோ ஆடி மாதம் அப்படின்னாலே அம்மன் மாதம் தான். அம்மன் வந்து நம்ம கேட்ட வரத்தை வந்து கொடுப்பாங்க அப்படிங்கிறது வந்து ஒரு நம்பிக்கை. ஸோ நம்ம வீட்டில் வந்து நிலவாசல்லேருந்து நான் வந்து ஃபஸ்ட்டு வீடியோ வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வியாழக்கிழமையும் வந்து நிலவாசலெல்லாம் நல்லா சுத்தம் பண்ணிடுவேன். எப்பவுமே வெள்ளிக்கிழமையில வந்து நிலவாசலில் இருக்க மஞ்சள் குங்குமம் வந்து கலைக்கிறது வந்து நல்லதில்லை. முன்னாடி நாளே நீங்கள் சுத்தம் பண்ணி வச்சுட்டு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வந்து நீங்கள் மஞ்சள் குங்குமம் வச்சுக்கலாம். அதுதான் வந்து ரொம்பவே நல்லது சொல்லுவாங்க. ஸோ மஞ்சள் குங்குமம் நீங்கள் உங்களோட முறைப்படி வந்து விஷ்ணு கோத்திரமோ இல்லை சிவகோத்திரமோ அதுக்கேற்ற மாதிரி வந்து நீங்கள் நாமமோ இல்லை பட்டை போடுறதோ வந்து நீங்கள் உங்கள் வழக்கப்படி வந்து வச்சுக்கலாம். ஸோ எதுவுமே தெரியாது அப்படின்னாலுமே 3 5 அப்படிங்கிற எண்ணிக்கையில் வந்து நீங்கள் பொட்டு வச்சு வந்து நீங்கள் பூஜை வந்து பண்ணிக்கலாம். ஸோ வரப்போகிற இந்த 5 வெள்ளிக்கிழமையில் ஒரு வெள்ளிக்கிழமை முடிஞ்சு, ஸோ அடுத்து வர 4 வெள்ளிக்கிழமையில் ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமையிலையாவது நீங்கள் வந்து நிலவாசல் பூஜை பண்ணுங்கள். அது ரொம்பவே வந்து நல்லது. ஸோ நீங்கள் எப்போ நிலவாசல் பூஜை பண்ணினாலுமே கதவுலாம் வந்து தொடச்சுமே நீங்கள் வந்து சுத்தமாக வச்சுக்கணும். ஸோ கதவுல தான் நம்மளோட குலதெய்வம் வாசம் செய்கிறதா வந்து ஐதீகம். அதனால தான் பெரியவங்க வந்து கதவு வந்து ஆட்டக்கூடாது சொல்லுவாங்க. கதவுல சத்தம்லாம் வராமல் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கதவெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு ஏதாவது பட்டையோ இல்லை நல்ல ஒரு ஸ்ரீன்னு எழுதலாம், ஓமுன்னு உங்களுக்கு தெரிஞ்ச எழுத்துக்களை வந்து நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. அது வந்து ரொம்பவே வந்து நல்லது. ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம நிலவாசல் பூஜை பண்ணுறது ரொம்பவே நல்லது. ஸோ வாரத்தில் வந்து 2 நாள் செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் வந்து இந்த மாதிரி ஒரு லெமன் வந்து கட் பண்ணிவிட்டு அதில் 2 சைடும் வந்து குங்குமம் வச்சு நீங்கள் வாசலில் வைக்கும்போது நம்ம வீட்டில் இருக்க திருஷ்டியெல்லாம் வந்து விலகும் அப்படி சொல்லுவாங்க. நான் வந்து எப்போவுமே 2 சைட்லேயுமே வந்து குங்குமம் தான் வைப்பேன். அதுதான் வந்து நான் பார்த்த சின்ன வயசுலேருந்து பார்த்தபோது அப்படி தான் வச்சுருந்தாங்க. ஸோ இப்போ தான் வந்து மஞ்சள் குங்குமம்னு மாற்றி மாற்றி வைக்கிறாங்க. ஸோ நான் எப்போவுமே என்ன எங்கள் அப்பா அம்மா ஃபாலோ பண்ணாங்களோ அதை தான் நான் வந்து ஃபாலோ பண்ணுறேன். ஸோ 2 சைடும் வந்து குங்குமம் வச்சுட்டு எப்பவும் போல் நம்ம மகாலட்சுமி பாதம் வரைவோம் இல்லையா, அந்த பாதம் வந்து வரைஞ்சிக்கலாம். இது ரொம்பவே வந்து நல்லது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து நீங்கள் வெள்ளிக்கிழமையில இந்த மாதிரி பாதம் போட்டு நீங்கள் நிலவாசல் பூஜை பண்ணுறது ரொம்பவே வந்து நல்லது. எங்கள் வீட்டில் வந்து அந்த நிலவாசல் வந்து கொஞ்சம் குட்டியாக இருக்கனால எனக்கு கொஞ்சம் கோலம்லாம் போட கஷ்டமாக இருந்தது. பட் இருந்தாலும் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் வந்து கோலம் போட்டிருக்கேன். ஸோ ஆடி மாதம் அப்படின்னாலே நம்ம ரொம்ப ஸ்பெஷல் தான். எல்லா பண்டிகையிலுமே வந்து ஆடி மாதத்துக்கு அப்புறம் தான் வந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ ஆடி மாதத்தில் வர செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு எல்லாமே வந்து ரொம்பவே வந்து விசேஷம். அது இல்லாமல் தனித்தனியாக வந்து கிருத்திகை, ஆடி அமாவாசை, ஆடி பௌர்ணமி எல்லாமே வரும். ஸோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு வந்து கோலம் போட்டுட்டேங்க. கோலம் போட்டுட்டு வெள்ளிக்கிழமைனாலே ஆடி வெள்ளி அதுவும் வேப்பிலலாம் இல்லாமல் எப்படி அப்படிங்கிறனால வேப்பிலையெல்லாம் கொஞ்சம் கொண்டு வந்திருந்தேன். ஸோ வேப்பிலையெல்லாம் வச்சுட்டு வாசலில் அது மேலே வந்து நான் கட் பண்ணி வச்சுருந்த லெமனை வந்து வச்சுட்டேன். இது வந்து நீங்கள் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையாவது பண்ணலாம், இல்லை வாரத்தில் 2 நாள் செவ்வாய் வெள்ளிக்கிழமையும் நீங்கள் பண்ணலாம். இது நீங்கள் வந்து டிஸ்போஸ் பண்ணும்போது இந்த லெமனை வந்து அதாவது இடது கையால் எடுத்து நீங்கள் அதை குப்பையோடு போட்டுடலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஸோ வீட்டுக்குள்ளே முடிஞ்ச அளவுக்கு கொண்டு வர வேண்டாம் அப்படி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வெளியில் எல்லா வேலையும் முடிச்சதுக்கப்புறமா நான் வந்து பூஜை ரூமில் வந்து ஒவ்வொரு வேலையாக வந்து ஆரம்பிச்சிட்டேன். ஸோ முன்னாடி நாளே வந்து எல்லாமே வந்து க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன். பூஜை ரூம், அதுக்கப்புறம் பூஜை பாத்திரம் எல்லாமே. ஸோ அதையெல்லாம் வந்து பொட்டெல்லாம் வச்சதுக்கப்புறமா படத்துக்கெல்லாம் வந்து பூ போட வந்து ஆரம்பிச்சிட்டேன். ஸோ என்னோடய வீட்டில் இருக்க எல்லா பூஜை படங்களுமே வந்து மோஸ்ட்லி எங்கள் அப்பா வந்து நிறைய வாங்கி கொடுத்துருந்தாங்க. நாங்களுமே ஏதாவது ஒரு கோவில்லாம் போகும்போது வாங்கிட்டு வருவோம். ஸோ கிஃப்டாக வந்து நிறைய ஃபோட்டோஸும் வந்துருந்தது. ஸோ எங்கள் வீட்டு குலதெய்வம் வந்து பார்த்திங்கன்னா பெரியபாளையம் பவானி அம்மன் தான். நம்ம வீட்டில் எல்லாருக்குமே தெரியும். ஸோ குலதெய்வம் வந்து எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறது. ஸோ குலம் தெரியலைனாலும் குலதெய்வம் தெரியணும் அப்படி சொல்லுவாங்க. ஸோ வருஷத்துக்கு ஒரு முறையாவது வந்து குலதெய்வ வழிபாடு செய்கிறது நம்ம குடும்பத்துக்கு வந்து வரப்போகிற ஆபத்துக்கும் சரி, நம்மளோட நல்லது கெட்டதுலையுமே வந்து குலதெய்வத்தோட பங்கு நிறையவே இருக்குது. ஸோ எப்போவுமே வந்து நமக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் அப்படின்னாலுமே குலதெய்வத்தோட காலை பிடிச்சிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து குலதெய்வ வழிபாடு வந்து நம்ம பண்ணுறது வந்து ரொம்பவே நல்லது. வீட்டில் இருக்க குழந்தையும் குலதெய்வத்தையும் கொண்டாடணும் அப்படிங்கிற பழமொழி கூட இருக்குது. ஸோ இப்போ குலதெய்வம் வழிபாடு வந்து ஆடி மாதம் வெள்ளிக்கிழமையில் பண்ணுறது ரொம்பவே வந்து விசேஷம். அதே மாதிரி சக்கரை பொங்கல் படைப்பாங்க ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலுமே. ஸோ நீங்கள் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் பண்ண முடியல அப்படின்னாலும் ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை நீங்கள் குலதெய்வ வழிபாடு பண்ணும்போது சக்கரை பொங்கல் படைச்சி நீங்கள் பண்ணுறது ரொம்பவே வந்து நல்லது. நான் வந்து முதல் வாரமே பண்ணிட்டேன். ஸோ நெக்ஸ்ட் வீக்லாம் எப்படி இருக்கும் தெரியாது அப்படிங்கிறனால இந்த வாரமே வந்து நான் சக்கரை பொங்கல்லாம் வச்சு குலதெய்வ வழிபாடு வந்து நான் பண்ணிட்டேன். அதே மாதிரி நம்ம வீட்டில் வந்து குலதெய்வ சொம்பில் தண்ணி வைப்போம் இல்லையா, அதையுமே வந்து நம்ம இப்போது நிறைய பேர் வீட்டில் வைக்கிறது இல்லை. பட் அது நீங்கள் வைக்கிறது வந்து ரொம்பவே நல்லது. ஸோ எப்படி வைக்கணும் அப்படிங்கிறது வந்து நிறைய பேருக்கு வந்து தெரியாது. நான் அதை வந்து பின்னாடி சொல்லியிருக்கேன். ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணி நீங்கள் வார வாரம் வந்து அந்த குலதெய்வ சொம்பில் இருக்க தண்ணியை மாற்றி குலதெய்வ வழிபாடு பண்ணுறது ரொம்பவே நல்லது. ஸோ சக்கரை பொங்கலும் வந்து ரெடி ஆகிடுச்சி. எனக்கு வந்து இந்த மாதிரி செய்கிறது தான் தெரியும். அதனால் நான் எப்போவுமே இந்த மாதிரி தான் பண்ணுவேன். ஸோ நம்ம அரிசி வந்து அந்த பானைக்கு ஏற்ற மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம அதை வேக வச்சுட்டு ஸோ வெல்லம் வந்து உருக்கி போட்டுட்டு நெய்யில் முந்திரி திராட்சையும் போட்டு நம்ம சக்கரை பொங்கல் வந்து வச்சிடலாம். ஸோ அதை வந்து பாத்திரத்தோடையுமே வந்து படைக்கிறது நல்லது. காமாட்சி அம்மன் விளக்கு கீழே எப்பவும் போல் அரிசி போட்டுட்டு அதில் லைட்டாக மஞ்சள் குங்குமம் போட்டு 1 ரூபா காயின் தான் நான் எப்போவுமே வைப்பேங்க. நான் 5 ரூபா காயின்லாம் நான் வைக்கிறதில்ல. ஸோ 1 ரூபா காயின் வச்சுட்டு சொந்த வீடு சீக்கிரமாக அமையணும் அப்படிங்கிற வேண்டுதலோடு நான் வந்து இந்த 1 ருபி காயின் வந்து வச்சுருக்கேன். ஸோ அதுக்கு மேலே வந்து பிரதான விளக்கான காமாட்சி அம்மன் விளக்கு வச்சுட்டு அதுக்கு வந்து அலங்காரம்லாம் பண்ணதுக்கப்புறமா எண்ணெய் விட்டு திரி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் எல்லார் வீட்லேயும் இப்போ இருக்கிற அன்னபூரணி அம்மன் தான். ஸோ இந்த அன்னபூரணி அம்மன் வந்து நான் சரவணா ஸ்டோரில் தான் வந்து வாங்கியிருந்தேன். இது வாங்கி ஒரு 2-3 வருஷம் இருக்கும். அதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் படம் வச்சு தான் வந்து வழிபட்டு வந்திருந்தேன். ஸோ அரிசி வச்சுட்டு அதுலேயுமே லைட்டாக மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு 1 ரூபா காயின் வச்சு அதுக்கு மேலே அன்னபூரணி அம்மனை வந்து நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு அலங்காரம் பண்ணி ட்ரெஸ்லாம் வச்சு நம்ம வந்து அழகாக வச்சிடலாம். ஸோ அவங்களோட கரண்டியில் வந்து ஒரு 2-3 அரிசி பருக்கு இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கு பின்னாடி இருக்க அன்னபூர்ணி அம்மன் படம் தான் நான் முன்னாடியெல்லாம் வச்சு வழிபட்டுட்டு இருந்தேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து விநாயகரை வந்து வழிபட்டுட்டு எங்கள் வீட்டில் இருக்க மாக்கள் விநாயகருக்கு எப்போவுமே நான் தண்ணி மட்டும்தான் விட்டு அபிஷேகம் பண்ணுவேனே. ஸோ அவருக்கு வந்து அபிஷேகம் பண்ணிவிட்டு நம்ம பூஜையை ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ அவருக்கு வந்து முதல்ல அபிஷேகம் பண்ணிவிட்டு தண்ணியால், அதுக்கப்புறமா விபூதி வச்சுட்டு அதுக்கப்புறம் சந்தனம் வச்சுக்கிறேன். சந்தனம் குங்குமம்லாம் வச்சு அவருக்கு ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு அவர் அவரோட மனையில் வந்து அமர வச்சாச்சு. ஸோ ஒவ்வொரு வாரமும் இந்த மாதிரி பண்ணுறது வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ நிறைய பேர் வீட்டில் வந்து நிறைய ஃபோட்டோஸ் வச்சுருப்பாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி டைம் எடுக்கும். இந்த ஸ்படிகலிங்கம் வந்து நாங்கள் திருவண்ணாமலையில் வாங்கியிருந்தோம். ரொம்பவே வந்து நல்லா இருக்குங்க பார்க்கறதுக்கு, குட்டியாக அழகாக இருப்பாங்க. ஸோ நம்ம வீட்டில் தெரியும் இல்லையா, சிலைகள் வைக்கும்போது முடிஞ்ச அளவுக்கு நம்ம அதை பராமரிக்கிறதா இருந்தால் வாங்கலாம். ஸோ நமக்கு அப்புறம் அந்த சிலைகளை பராமரிக்க யாருமே இல்லை அப்படின்னும் போது நம்ம சிலை வழிபாடு வந்து அவாய்ட் பண்ணது வந்து நல்லது. ஸோ எங்கள் வீட்டில் இருக்க குட்டி குட்டி சிலைகளுக்கெலாம் வந்து குட்டி குட்டி மாலை இருக்குது. ஸோ அதையெல்லாம் வந்து நான் போட்டுட்டேன். இந்த மாதிரி வந்து பூஜை பண்ணும்போது நமக்கு மனசுக்கும் வந்து ரொம்ப நிறைவாக இருக்கும். ஸோ ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மிஸ் பண்ணாமல் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு வந்து பூஜை பண்ணுங்கள். இது வந்து குலதெய்வ சொம்பு. ஸோ முதல்ல வந்து தண்ணி விட்டுக்கிற, சுத்தமான தண்ணி. அதுக்கப்புறமா செம்பு நிறையிற வரைக்கும் வந்து நான் பன்னீர் விட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமம் போட்டுக்கிறேன். எங்கள் வீட்டு குலதெய்வம் பெண் தெய்வம் அப்படிங்கிறதுனால நான் மஞ்சள் குங்குமம் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். உங்கள் வீட்டில் இருக்கிற குலதெய்வம் ஆண் குலதெய்வமாக இருக்கும்போது நீங்கள் வந்து விபூதி வச்சுக்கலாம். ஸோ அதில் நான் கொஞ்சம் வேப்பிலையை வச்சுருக்கேன். ஸோ நான் அதை வந்து எங்கள் வீட்டு குலதெய்வம் கிட்ட நான் வச்சுருவேன். இது வந்து இப்போ ஆடி மாதம் அப்படிங்கிறதுனால நான் என்னென்ன விசேஷமான நாள் வருதோ நான் எல்லா நாளுமே மாற்றிடுவேன். செவ்வாய்க்கிழமை இப்போ மாற்ற போகிறேன், அதுக்கப்புறமா பௌர்ணமியில் மாற்றுவேன். அந்த மாதிரி இல்லைனா நீங்கள் வெள்ளிக்கிழமை ஒரு நாள் மட்டும் மாற்றினா கூட போதும். ஸோ கண்டிப்பாக குலதெய்வ சொம்பை வச்சு வழிபாடு பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நான் விளக்குக்கெல்லாம் வந்து எண்ணெய் விட்டுட்டேன். நான் எப்போவுமே சுத்தமான நல்லெண்ணெய் தான் நான் வந்து யூஸ் பண்ணுவேன். இந்த தீப எண்ணெய் அதையெல்லாம் நான் வந்து யூஸ் பண்ணுறதில்ல. இப்போ ஆடி வெள்ளி அப்படிங்கிறதுனால நான் வந்து 2 குத்து விளக்குமே ஏற்றிருக்கேன். ஸோ ஒவ்வொரு குத்து விளக்குலையுமே வந்து 5 முகம் இருக்கனால 5 திரி போட்டு நான் விளக்கு ஏற்றிருக்கேன். ஸோ கீழே வந்து நான் காமாட்சி அம்மன் விளக்கு வச்சுட்டு பூஜையெல்லாம் பண்ணதுக்கப்புறமா நம்ம வந்து எப்பவும் போல் காமாட்சி அம்மன் விளக்கு வந்து நான் மேலே எடுத்து வச்சுருவேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றுனதுக்கப்புறம் தான் நம்ம எல்லா விளக்கும் ஏற்றுவோம் இல்லையா. ஸோ அதை வந்து எப்போவுமே வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். வெளியில் வந்து நிலவாசலில் விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறமா உள்ளே வந்து விளக்கு ஏற்றிடணும். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையிலுமே விசேஷமான நாட்களில் தேங்காய் ஓடு வச்சு நம்ம வீட்டில் சாம்பிராணி தூபம் காட்டுறது ரொம்பவே நல்லது. இந்த ஹோம்மேட் சாம்பிராணி வச்சு தான் நான் வந்து தூபம் போடுவேன். ரொம்ப வந்து வாசனையாக இருக்குமே, ரொம்ப நல்லாயிருக்கும். ஹெல்த்துக்கும் எந்த ஒரு கெடுதலும் கிடையாது. ஸோ நம்ம சாம்பிராணி கம்ப்யூட்டர் சாம்பிராணி அப்படிங்கிறதெல்லாம் யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி இயற்கை முறையில் சாம்பிராணி யூஸ் பண்ணது ரொம்பவே வந்து நல்லது. ஸோ நம்ம வீட்டில் இருக்க முருகர், வேல், அதுக்கப்புறம் எல்லாருக்கும் வந்து காமதேனுக்கெல்லாம் அபிஷேகம் பண்ணதுக்கப்புறமா முருகரே வந்து அலங்காரம் பண்ணி நான் வந்து வச்சுட்டேன். ஸோ காமதேனுக்கும் பிரசாதம் வச்சுட்டு விளக்கெல்லாம் வந்து ஏற்றிட்டு பூஜையை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரங்கள், உங்களுக்கு தெரிஞ்ச லலிதா சகஸ்கர நாமம் இல்லைனா கனகதாரா சோஸ்திரம் அந்த மாதிரி எது வேணாலும் சொல்லலாம். அப்படி இல்லைனாலுமே ஓம் சக்தி அப்படின்னு சொல்லிட்டு கூட நீங்கள் வந்து இந்த பூஜையை வந்து பண்ணலாம். உங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு நீங்கள் பூஜை பண்ணுங்கள். நான் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு பூஜை பண்ணியிருந்தேன். ஸோ இப்படி தான் வந்து இந்த வெள்ளிக்கிழமை வந்து எனக்கு போச்சு. நீங்கள் எல்லோரும் எப்படி நல்லபடியாக சாமி கும்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லுங்கள். ஸோ அடுத்த வாரம் வந்து இன்னும் ஏதாவது ஸ்பெஷலாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நான் கண்டிப்பாக வீடியோ ஷேர் பண்ணுறேன். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.